சரி சரி குப்புசாமி இயற்கை கூட்டங்களை அவர் நடத்தி வெற்றி காண வேண்டும் என்று இந்த கதர் அடை அணிவிக்கிறேன் குப்புசாமி நீண்ட காலம் வாழணும்னு வாழணும் நெஞ்சுக்கு நெருக்கமான தமிழகத்து உழவர் பெருங்குடி மக்களே எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம் வழக்கறிஞர் திலகேஸ்வரன் பேசி முடித்ததோடு இந்த கூட்டம் முடிவடைந்திருந்தால் நெஞ்சில் நெருப்போடு நீங்கள் எல்லாம் வீடு சென்றிருப்பீர்கள் ஆனால் நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்கிறீர்கள் என்று பாலசுப்பிரமணியமும் போஸும் சொன்ன காரணத்தால் இடையிலே நான் வந்து நிற்கிறேன் எப்படியோ ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கும் எனக்கும் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திய பாலசுப்பிரமணியத்துக்கும் போஸுக்கும் நான் நன்றி தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஓராண்டு காலமாக என்னை பீடித்திருந்த பிணி தொடர்ந்து தொத்திக்கொண்டே இருந்தது ஆங்கில மருத்துவர்களை தவிர மற்ற எல்லா மருத்துவர்களும் விட்டார்கள் ஏழு மாதங்களாக அங்கங்கே ஒரு அறைக்குள்ளேயே நான் தவனம் செய்து கொண்டிருந்தேன் முடிவாக மருத்துவர்கள் சொன்னார்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை மனசுதான் என்று சொன்னார்கள் ஒரு பத்து நாள் உடம்பு நல்லா இருக்கும் பதினோராவது நாள் வாந்தியிருக்கும் வயிற்று வலிக்கும் ராத்தில் தூக்கம் கிடும் மே பத்தொம்போது என்ற போஸ் தேதியை இருந்தார் அதுக்குள்ளே உடம்பு நலமாயிடும்னு சொல்லி அந்த தேதியை கொடுத்துருந்தேன் ஆனால் மறுபடியும் அந்த இரவு முழுதும் தூக்கம் கெட்டு வயிறு வலித்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தது நாலு நாளைக்கு முன்னாடி கூட இரவு மூணு மணிக்கு வாந்தி அதுக்கப்புறம் தான் ஒரு மூணு மணி நேரம் தூங்கினேன் ஆனால் பத்தொம்போதாந்தேதி உங்களோடலாம் இருப்பணும் மாட்டேனோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் அதை அவர்கள்ட்டையும் சொன்னேன் அவர்கள் நேராக வந்து சொன்னார்கள் ஐயா நீங்கள் வதிங்கிங்கிறதுக்காக ஆயிரம் பேருக்கு குறையாமல் வரப்போகிறாங்க தமிழ்நாட்டிலேருந்து அவர்களை ஏமாற்றி விடக்கூடாது என்று சொன்னார்கள் அதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பு திருப்பூரில் என்னை சந்தித்த ஒரு சகோதரி கையில் ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு போனார் ஒரு லட்ச ரூபா பணத்தையும் கையில் கொடுத்து ஒரு புத்தகத்தையும் கொடுத்துட்டு போனார் அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு என்ன சொன்னார் இந்த புத்தகத்தில் இருக்கிறது சரியா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலை வேணால் நீங்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு புரிஞ்சா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போனார் இந்த புத்தகத்துக்கு பேர் ரகசியம் எனக்கு பெரிய ஆச்சரியம் நான் அந்த அம்மையார்கிட்ட சொல்லிட்டாங்க போகலை நான் நான் ஒரு வாரம் ஹோமியோபதி மருத்துவம் எடுத்துக்கோன்னு சொல்லி ஓய்வு பெறத்துக்காக ஒரு சோலையில் போய் தங்கியிருந்தேன் நீங்கள் நினச்ச ஆச்சரியப்படுவீங்க மனிதர்கள் பிரம்மாண்டங்களெல்லாம் உருவாக்க முடியும் பிரம்மாண்டங்களை உருவாக்க முடியும் அங்கே ஒரு தொழிலதிபர் என்ன பண்ணார் ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பேச்சை கேட்டுட்டு திருப்பூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் அவங்க சொந்தமாக இருந்த பண்ணைய ஒரு முப்பது ஏக்கரை அப்படியே மரங்களாக வளர்த்து சோலையாக ஆக்குனார் அதில் ஒரு குட்டாய் ஒன்றை போட்டு அது மாடிப்படியில் ஏறுற மாதிரி ஏறி அங்கே படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணார் எங்கே பார்த்தாலும் வேப்ப மரங்கள் எங்கே பார்த்தாலும் ஆனை பணி மரங்கள் எங்கே பார்த்தாலும் கடம்ப மரங்கள் எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த கரிப்பலா மரம் வாழை தென்னை முருங்கை நெல்லி மா எல்லாம் எங்கே பார்த்தாலும் மேலே பார்த்தா ஆகாயம் தெரியல கீழே காலில் பார்த்தா மெத்த மாதிரி இருக்குது அதனால் அங்கே தான் எடுக்கணும்னு போயிருந்தேன் ஒழிய இந்த அம்மையாரை பார்ப்பேன்னு நினைக்கல இந்த அம்மையாரை ரொம்ப சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்துருக்குறேன் கொண்டாந்த பணத்தையும் கையில் கொடுத்துட்டு அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க கையை விட்டேன் அதெல்லாம் பார்க்க வேண்டாம் மூடி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் கொடுத்துட்டுருக்குமா அந்த புத்தகத்துக்கு பேர் ரகசியம் சொல்லுறேன்னா இது ஆங்கிலத்தில் சீக்ரெட்டுன்னு எழுதியிருக்க இதை ஒரு சினிமாவாக எடுத்துருக்கிறான் அந்த சினிமாவை எடுத்துட்டு சினிமாவாக வந்ததை புத்தகமாக விட்டுருக்கேன் நாலு நாளைக்கு முந்தி இரவு மூணு மணிக்கு வாந்தி எடுத்துட்டு தூங்கின நான் போசும் பாலசுப்ரமணியம் நேரில் வந்து பார்த்து ஐயா திண்டுக்கல்லேருந்து கடவூர் வரதுக்குள்ள பத்து பேர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க ஐயா வர்றாருன்னா நாங்கள் வர்றோன்னு சொல்லிட்டாங்க அது மாதிரி தொடர்ந்து வர்றோம் வர்றோம் வர்றோன்னு வந்துட்டுருக்கு உங்களை பார்க்கறதுக்காக தான் வர்றாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த வலி எங்க போச்சுன்னு தெரியல வாந்தி எங்க போச்சுன்னு தெரியல நாலு நாளெல்லாம் நல்லா அந்த புத்தகம் முழுதும் இதாயா ரகசியம்னு சொல்லுவார் ரகசியம்னு சொல்லுவார் மருந்து வேண்டாம் ஒன்று வேண்டாம் ஒரு பாலு வேண்டாம் இப்போ ஒரு டவர் டவரா கோவம் கோவரமா கட்டிருக்கிறாங்க இந்த கோவர் இல்லைன்னா இப்போ உங்க செல்போன்லாம் பேசாதானே பேசாத தகவல் தொடர்பு கோபுரங்கள் தகவல் ஒளிபரப்பு கோபுரங்கள் ஒவ்வொரு ஆளும் தகவல் ஒளிபரப்பு கோபுரங்கள் மட்டும் இல்ல இருக்க வெளியில இருக்கவங்க பல்லாயிரக்கணக்கில் இருக்கீங்க அவங்க என்னை பார்த்து சில பேர் சொல்லி இருக்கிறாங்க சில பேர் போனை யார் கையில் எடுத்தாங்களோ சொல்லி சொல்லிருக்கிறாங்க சில பேர் சொல்ல நினைச்சிருக்கிறாங்க நீங்க நீண்ட காலம் வாழ்க்கும் எங்களுக்காக நீங்க நீண்ட காலம் நல்லா இருக்கணும் அந்த ஒரே ஓசை ஏழு மாசமா எந்த மருந்து வேலை செய்யாத இந்த உடம்பு இந்த ஒளிபரப்புனால அப்படி குணமாய் வந்து இன்னைக்கு நார்மலும் உங்களோட உட்கார்ந்து இருந்திருக்கிறேன் நான் எனக்கு உள்ள போயிட்டு வெளியில வருவாரு மூச்சு இதான் ஓ மூக்கோழியாவும் உள்ளே போயிட்டு வெளியில வருது எல்லாம் வெவ்வேறு ஆளுக்கே கிடையாது நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரே சக்தி சட்டா நீங்க ஏதோ கற்றுக்கிட்டு போகணுங்கிறதுக்காக வரல நம்மால் நாங்களாம் உங்களோட இருக்கோன்னு சொல்றதுக்காக வந்திருக்கீங்க இருக்கீங்க அதங்க ஆள ஆனா இதோட எல்லா பெண்ணியும் போயிடுச்சு சர்தானா ஆகனால நம்ம பாலசுப்ரமணியம் போசம் ஏற்பாடு பண்ணதுனால இந்த தென் தமிழகத்தில் மதுரையில் இந்த எழுச்சியை என்றைக்கு நான் பார்க்குறேன் நான் நீங்கள் கவலையே படாதீங்க நாங்கள் இயற்கை வேளாண்மையை பற்றி நீங்கள் என்னென்னலாம் தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினச்சிங்களோ காலையிலேருந்து இது வரைக்கும் சொல்லி முடிச்சிருக்கிறாங்க சொல்லி முடிச்சிருக்கிறாங்க நான் என்ன பேசவிட்டிருந்தாலும் ஏதான் பேசியிருப்பேன் நீங்கள் குரல் தான் வித்தியாசம் இருக்கைய கருத்துக்கள் ஒன்றே தான் எல்லாம் நம்ம சகோதர சகோதரிகள் தான் இந்த நம்ம தாஜமானிக்கும் இவ்வளோ கடவுர்லேருந்து திண்டுக்கல் தாண்டத்துக்கு உள்ள நாலு லாரி மாடு போயிடுச்சு கசாப் கடைக்கு போயிடுச்சு மாடு காய்ச்சல் இருந்தால் என்ன சாப்பிட்றது என்ன கொடுக்குறதுன்னு ஒரு மூணு வரியில அவர் சொன்னார் அவர் திருப்பூரில் நான் தங்கியிருந்த சோலையில் முப்பதாயிரம் ரூபா பசு காங்கேயம் பசு கன்று போட்டு நாலாவது நாளே அப்படி சாப்பிடாம நிற்கிதுன்னு சொன்னாங்க ஒரு வெட்டினரி டாக்டர் வந்து பார்த்தாரு அவருக்கு ஐம்பது வருஷம் அனுபவம் மாடு வந்து காய்ச்சல்னாங்க அப்புறம் ஊசு போட்டார் அடுத்த நாள் மாடு சேர்த்து போச்சு இந்த நாடு வந்து மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் சிக்கி இருக்கிற நேரத்தில் நம்ம இருக்கோம் சத்தோனா இனி நம்மளை யாரும் வெல்ல முடியாது எல்லா சக்திகளையும் ஒருங்கிணைக்கிற வேலைய நம்ம ஆள் செய்வேன் அறிவு அற்றங்காக்கும் கருவி நம்ம அழிவுலேருந்து காப்பாற்றணும்னா அறிவு தான் அதான் பொருத்தமான கருவி அறிவு அட்டம் காக்கும் கருவி அட்டம்னா மரணம் மரணத்துலேருந்து மக்களை காப்பாற்றுறது அறிவு ஒன்று தான் அறிவு அந்த அறிவுக்கு நமக்கு பஞ்சமே இல்லை பஞ்சமே இல்லை அந்த பசுமை உடலில் மட்டும் இந்த தகவல் வரல அப்படின்னு சொன்னா இத்தனை பேர் இங்க குடியிருக்க மாட்டீங்கன்னு இப்ப எவ்வளவு பெரிய சக்திகள் நமக்காக வேலை செய்யுது நாடு முழுவதும் சக்திகள் இருக்கு இந்த சக்திகள் இல்லை மட்டும் இல்லை அகில இந்திய இயற்கை விவசாய அமைப்பு இருக்குல்ல அதில் நான் ஆலோசகராக இருக்கிறேன் அவங்க சொல்லிட்டாங்க ஒவ்வொரு ஊராட்சி அளவில் ஒன்றிய அளவில் ஆறு ஆறு பேரை ஒன்றா சேர்ந்துக்க சொல்லு இயற்கை விவசாயிகளை காசு இல்லாமல் சான்று வழங்குவோம் அப்படின்னு சொல்லிருக்கிறான் மூணு வருஷம்லாம் கிடையாது இப்போயே சான்று வழங்குவோம் இவர் ஒரு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கார் இவர் ரெண்டு வருஷம் இயற்கை பண்ணியிருக்கார் இவர் மூணு வருஷம் இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கார் அதை மட்டும் போட்டுட்டு அப்படியே அடையாளச்சனை கொடுத்துருவாங்க இந்தியா முழுக்க நம்ம பொருள் போகலாம் நம்ம சக்தி விரிஞ்ச அளவில் வேலை செய்யுது நம்ம சாதாரண ஆளுகளே கிடையாது அந்த தேனை பற்றி அவர் சொன்னால் பாருங்க அந்த தேன் வந்து தனக்காக தான் அது திரட்டுது நம்ம திருடி தான் திங்கிறோம் ஆனால் அந்த தேன் மருந்தாக இருக்குது உணவாக மட்டும் இல்லை உணவே மருந்து மருந்தே உணவு நம்ம மூதாயரை சொல்லி வச்சுருக்கிறாங்களே மூதாயிரை சொல்லாத அறிவேதா உலகத்தில் இருக்கா என்ன எங்கேயாவது இருக்கா என்ன உலகத்தில் குடி தமிழ் குடி விசமாக ஆனால் உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அறிவு வேணும்னா இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகணும் எங்கேருந்தோ இறக்குமதி செய்யப்பட்ட அறிவு இருக்குது பாருங்க அதை வச்சு நம்ம எல்லாத்தையும் அப்படியே கசைக்கு புழிஞ்சு அப்படி சாகடிக்கிறாங்க எதுக்காக லாபம் இந்த லாபம் ஒன்றுக்காக லாபம் ஒன்றுக்காக பணம் கிடையாது லாபம் நீங்கள் எல்லாத்தையுமே பணம் பணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது நீங்கள் கொஞ்சம் படித்திருக்கணும் படித்திருந்தால் தான் புரியும் ஒரு பண்ணையாக கட்டுவார் அவர் தொப்பி பொப்பி சூசுவார் ஆனால் ஒரு முதலாளிகையில் அந்த பணம் கிடைச்சது நான் கூறுதலா அவன் இன்னொரு ஃபேக்ட்ரி கட்டுவான் என் பணத்தினுடைய எந்த ஒரு பகுதி தன்னைத்தானே அதிகரித்துக் கொள்கிறதோ அதுக்கு பேர் லாபம் மத்தெல்லாம் லாபம்லாம் ஒன்றும் வராது கரும்பில் லாபம் வராது நெல்லில் லாபம் வராது கத்திரிக்காயில் லாபம் வராது மாடு வளர்ப்புல லாபம் வராது உங்களுக்கு லாபம் லாபம்னு சொல்லியே உங்கள் தலையில் இவ்வளோ நாளும் முளக அரைச்சிருக்குறாங்க நான் தருமபுரியில் இருக்கும்போது அந்த விவசாயிகளோட ஒரு நாள் பேசியிருந்தேன் நான் அடுத்தவன் தலையில் அரைக்கிறான்னு தெரியுதே அது என்னன்னு தெரியுதா அப்படின்னு கேட்டேன் நான் சொல்ல முடியல அடுத்த நாள் ஒரு பெரியவர் வந்தார் தெரிஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு என்ன அப்படின்ட்டு இப்போ ரொம்ப பேர் தெரியாது ஜோசனுக்குலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் அடுத்த தலையில் மொளகரைக்கிறேன்னா என்னன்னு ஏன்னா நினைக்கிறேன் அரைக்கிறதே விட்டுட்டிங்களே எங்கள் அம்மா அரைச்சாங்க எங்கள் அக்கா அரைச்சாங்க அந்த பாசு பயிர் உளுந்து எல்லாம் அம்மியில் வச்சுட்டு தண்ணி தெளிச்சுட்டு குழவுகளில் உருட்டுனா போதும் அது மாவு மாவாக போய்ட்டு உண்டு மிளகா அப்படி கிடையாது தூக்கி டங்கு டங்குன்னு இடிக்கணும் அது மிளகா பிச்சுக்கணும் அப்புறம் தேய்க்கணும் அப்புறம் உருட்டணும் அதுலாம் கல்யாணம் தண்ணியாக ஒழுவும் அது தான் மிளகா அரைக்கிறது அப்போ உங்க தலையில அவன் முளவா இருக்கிறான்னா என்ன அர்த்தம்னா உங்க தலைய அம்மிக்கல்லாம் நினைச்சுட்டான் சார் மொதல் விஷயம் உங்களுக்கு தலை அம்மிக்கல்லாம் நினைச்சுட்டான் அவன் டங்கு டங்குன்னு இடிக்கிறான் உரைக்குது கல்ல தண்ணி வருது அப்பவும் புரியல அவன் முளவா இருக்கிறாங்க யூரியா போடுன்னு சொன்னா நம்ம தலைவர்களோட தோழர் கூட செல்லக்கண்ணு கூட ரொம்ப முயற்சி எடுத்து ஐயா எனக்கு விளக்கம் சொல்லுறேன் விளக்கம் சொல்லுறேன் திருச்சி கொடுத்து கொடுப்போம் தான் பேசியிருந்தேன் அப்புறம் எத்தனையோ எழுதிருக்கேன் படிச்சிருக்கேன் படிச்சவங்களா தான் இருக்கிறாங்க யூரியா மலிவா போடு யூரியா நிறையா போடு எதுக்கு யூரியா சாக்கு உள்ள என்ன இருக்குன்னு தெரியுமா யூரியா சாக்கு உள்ள என்ன இருக்குது வாய் தக திருவாய் மலர்ந்து அருளுங்களே யூரியா தான் உப்பு யூரியாவுக்குள்ள என்ன இருக்கு நைட்ரஜன் இருக்கு அந்த நைட்ரஜன் என்னது ஆ ஆகாயத்தில் ஆகாயம் எங்க இருக்குது காற்று எங்க இருக்குது மூக்கு ஒரு அது உள்ள போயிட்டு வெள்ளம் வருது இல்ல அதுதான் நைட்ரஜன் இருக்குல்ல இதுக்கு எதுக்கு அமெரிக்காவில இருந்து சாக்கில தூக்கிட்டு வருவீங்க கப்பல்ல தூக்கிட்டு வருவீங்க அறுபது வருஷமா உங்க தலைவர்களை அம்மிக்கெல்லாம் வச்சு அரைச்சு இருக்கிறாள் மொழவாய விஞ்ஞானம் பேசுற தோழர்களுக்கு தெரியாதா தெரியலன்னா கேட்கணும்ல நம்மளா இருக்க இந்த நைட்ரஜன் எங்க இல்லையா இருக்குது ஏன் ரஷ்யாவில இருந்து விட்டு வர்றான் ஏன் ஜெர்மனில இருந்து விட்டு வர்றான் ஏன் அமெரிக்காவில இருந்து விட்டு வர்றான் மூக்கு வழியா உள்ள போயிட்டு வெளில வந்துக்குதுல்ல இவங்க எல்லாம் போட்டு விட அந்த ரஷ்ய விஞ்ஞானி சொன்னா இந்த பூமி உருண்டையா இருக்க நம்புறீங்களா ரொம்ப பேர் நம்பல அதான் இந்த வச்சு தோண்டிட்டு இருக்கிறாங்க ஜேசிபி அது வச்சு தோண்டிருக்காங்க இவெல்லாம் நிலையாவே இருக்க போறான்னு நினப்பு இந்த பூமியெல்லாம் நிலையாவே இருக்குதுன்னு நினப்பு எப்படி செவ்வாய் சுற்றுதோ எப்படி வெள்ளி சுற்றுதோ அது மாதிரி இந்த பூமியும் ஆகாயத்தில் சுத்திக்கிட்டு இருக்குது இந்த ஆகாயத்தில் எழுபத்தெட்டு சில நைட்ரஜன் இருக்கு அப்போ ரஷ்ய விஞ்ஞானி சொன்னா பூமி பந்து நைட்ரோஜன் கடலில் மிதக்கிறதுனால பூமி பந்து நைட்ரோஜன் கடலில் மிதக்கும் போது எதுக்கு சாக்கில் கட்டி தூக்கிட்டு வந்தாங்க எதுக்கு சுத்துக்கு அவ்வளவு பெரிய சாக்கில் தூக்கி உள்ள கட்டணும் ஆயிரம் அடிக்கு கீழே போர் போட்டாங்கன்னு தண்ணி எடுத்தான்னா சுத்தி இருக்கிற மக்களுக்கெல்லாம் குடிக்க தண்ணி இல்லாம போச்சு உள்ள போன தண்ணியா அப்படியே வெளியில விட்டான்னா கடல இருக்கிற மீன் ஆமையெல்லாம் செத்துக்கிட்டு இருக்கு நண்டெல்லாம் செத்துக்கிட்டு இருக்குது மனுஷனுக்கு சாப்பாடு மட்டும் இல்லாம போல அவன் நோயில வேற செத்துக்கிட்டு இருக்கான் ஆகாயத்தில் விட்டீங்கன்னு சொன்னால் அது அமோனியா லீக் ஆகி மேலே போய் ஆகாயத்தை மாசுபடுத்திக்கிட்டு இருக்குது அது சாக்கடை கட்டி லாரியில் தூக்கிட்டு வந்தேன்னா கிடையாது காலையில் அஞ்சு காலு மணிக்கு காரோட முட்டி காலை குடும்பத்தோட செத்துக்கிட்டு இருக்கிறான் கோடா உள்ள வச்சு உங்களுக்கு கடன் கொடுத்தான்னு சொன்னால் நீங்கள் கடனில் செத்து இருக்கிறான் ரெண்டு ஐம்பதாயிரம் பேர் பதினஞ்சு வருஷத்தில் செத்து இருக்காங்க தற்கொலைக்கு தள்ளப்பட்டுருக்கிறாங்க அதை கொண்டு நிலத்தில் போட்டால் நிலம் செத்து செம்பு தரையா ஆகிட்டு இருக்குது இப்போ செம்பு தரையா போச்சு மாத்திரை எப்படின்னு நம்மளோட விவசாயம் கேட்குறீங்களா அந்த பொண்ணு பேராசிரியை கேட்டு இருந்தீங்க தானே பாரதிதாசன் பழைய இடத்துல பேராசிரியர் மல்லிகா காலையில இருந்து பேசி படம் போட்டு காமிச்சிருக்கிறார் அந்த மலை பெய்ஞ்சா சொகத்துல நீல பச்சையில தெரியப்பாரு அது நுண்ணுயிர் சொல்றோம் நீங்க கிணத்தடியில் இப்படி நடக்கிற இடத்துல கொஞ்சம் வழுகிருப்பாரு அது நுண்ணுயிர் நீல பாசி பாத்திரம் கழுவ இடத்துல இப்படி இருக்கணும்னா லேசா வழுக்குதுல அது நீல பாசி அது எல்லா பிள்ளைங்களை பூமியில் போட்டு மிதிச்சு விட்டு தண்ணியை கொஞ்சம் நேர்த்தி அழுவ விட்டீங்கன்னா ஏழு நாள் எங்கே பார்த்தாலும் நீலப்பச்சியாக தெரியுது பாரு கண்ணுக்கு தெரியாத அந்த நீல பாசி இந்த காற்று மண்டலத்தில் இருக்கிற அந்த எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் எடுத்து அப்படி மண்ணில் சேர்த்துக்கிட்டே இருக்குது கண்ணுக்கு தெரியாத உயிர் அப்படி அது செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது எதுக்குடா தூத்துக்குள்ளா அவ்வளோ கோடி ரூபாய்க்கு கட்டினீங்க எதுக்கு விவசாயிக்க கடனாக கொடுத்தீங்க யூரியாவை எதுக்கு டிஏபி கொடுத்தீங்க விஞ்ஞானம் பேசுபவர்கள் எதுக்கு விவசாயிக்கிறதெல்லாம்னு கேட்டீங்களா விவசாயி உண்டாகணும் உண்டாகணுங்கிறீங்களா எதுக்கு யூரியா வாங்குறதுக்கா மலுவாக வாங்குறதுக்கா டிஐபியில் பாஸ்பரஸ் சேர்க்குன்னு சொன்னாங்களா அப்புறம் எதுக்கு அதில் போய் யூரியாவை சேர்த்தாங்க பதினெட்டு சதவீதம் நைட்ரஜனுங்கிறாங்க எதுக்கு சேர்த்தாங்க வெறும் பாஸ்வர போட்டால் பயிரில் ஒன்றும் தெரியாது ஆனால் விவசாய கண்ணக்கவரங்கிறது தானே அதில் பதினெட்டு பெர்சன்ட் நைட்ரஜனை யூரியாவை அதில் கொண்டே கலந்து விட்டான் அப்போ டிஏபியை மண்ணில் போட்டாக்க பயிர் வாங்கும் போய் தானே விவசாயி மறுபடியும் மறுபடியும் வாங்கியிருக்கிறான் பூமியில் இருக்கிற உயிர் தான் எல்லாத்தையும் செய்யுது இல்லை செடி கொடி மரமெல்லாம் வந்த பிறகு மனுஷன் வந்தானா இல்லை மனுஷன் வந்த பிறகு அவெல்லாம் வந்துதா செடி கொடி மரங்கள்லாம் வளர்ந்து அதுக்கப்புறம் தானே மனுஷன் அது உண்டு பண்ணுது ஆட்டங்கரையில் இருக்கிற தென்னை மரத்துக்கு எவனா டிஏபி வச்சானா பொட்டாஷ் வச்சானா ஏழை மட்டும் தானே விடுறாங்க நெடுஞ்சாலையில் இருக்கிற புளிய மரத்துக்கு எவனா டிஏபி பொட்டாஷ் வச்சானா ஏழை மட்டும் தானே விட்டாங்க உங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வேப்ப மரத்துக்கு டிஏபி பொட்டாசு வச்சிங்களா வருஷம் வருஷம் பலன் தருது இல்ல குளியலா இருக்க பாயல் எடுத்த வாழை மரம் வந்துட்டு அப்படியே மூணா நாலாம் தேதி பாரா குடுத்துக்கிட்டே வருஷத்துக்கு முன்னாரு குளிக்கிற தண்ணியில ஏவன் டிஏபி வச்சுக்கோங்க பொட்டாசு வச்சா ஒண்ணு அறிவுபூர்வமா பார்க்கணும் அல்லது கண்ணில் படுறதை வச்சு நம்ம யோசிக்கணும் கண்ணில் படுறதை வச்சு யோசிக்கணும் உங்களுக்கு என்ன தெரியுது விவசாயி சொல்றாரு அந்த யூரியாவை இப்படி தூவுனா விரும்னா அடுத்த நாள் பச்சை தெரியவில்லை வளர்ச்சி தெரியல அப்படின்னு சொன்ன பச்சையே திங்கிறியா பச்சை ஆறு மாலை தானே திங்குது அப்ப பச்சைங்கரு என்ன அது அந்த சூரியன்ல இருந்து வர ஒல்லிய அது சர்க்கரையா மாத்துது அந்த பச்சையில மாத்தி அது தின்னுட்டு இருக்கிறத இந்த வேருக்கு அனுப்புது சொன்னாங்க சாப்பாடு போடுது வேறு இலைக்கு சாப்பாடு போடலை வேளாண் பல்கலைக்கழகம்னு வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள்னு கல்லூரிகள்னு எங்க பார்த்தாலும் வச்சு எல்லாரும் மொழவாய அரைக்கிறாங்க மண்டையில் மொழகாய அரைக்கிறாங்க வெளிநாட்டு கம்பெனி ஏஜென்ட் வேலை பார்க்குறாங்க செடிக்கு சாப்பாடு கொடுத்துருவா பட் ஃபுட்டுங்கிறான் நியூட்ரியன்ட்டுங்கிறான் எங்கடி கொடுத்தீங்க ஏழாவது வகுப்பு பாடபுத்திரத்தில் இருக்க ஒளிச்சேர்க்கைன்னு இங்கிலீஷில் ஃபோட்டோ சிந்தசிஸ்ன்னு பிஎஸ்சி ஏஜில் எம்எஸ்சி ஏஜில் சொல்லிக் கொடுக்குறாங்க அந்த ஐசக் நியூட்டனுங்கிற இங்கிலீஷ்காரன் சொன்னால் ஆற்றல் என்பது அழிக்கப்படுவதும் இல்லை உருமாற்றம் அடைகிறதுன்னு சொன்னான் சூரியனில் இருந்து புறப்படும் போது அது நெருப்பு வர்ற வழியில் அது வெளிச்சம் நம்ம தலையை தொட்டால் நெருப்பு இலையை தொட்டால் குளுக்கோஸ் செடி கொடி மரங்களும் நாம அங்கதான் வித்தியாசப்பட்டு நிக்கிறோம் வழங்குதா அது நம்ம கிடையாது அது முளைச்சு வளர்ந்துதான் மனுஷனே உண்டு பண்ணுச்சு மனுஷா வந்து அதெல்லாம் உண்டு பண்ணல சூரியல இருந்து பிச்சுட்டு வந்த பூமி நெருப்பாதே இருந்தது மழையும் பனியும் பெஞ்சு குளிர்ந்து